Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். Nifty and banknifty support and ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு, எந்த லெவல்ஸ்க்கு கீழே செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளுடைய தேசிய பங்குச்சந்தைன்னு சொல்லக்கூடிய நிஃப்டி எலெக்ஷன்லாம் முடிஞ்சு நல்ல ஒரு ஃப்ளக்சுவேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய லைஃப் டைம் ஹையெல்லாம் போயிட்டு இப்போ market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 டேஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ளாட் க்ளோசிங்கில் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி டுடே நம்ம market வந்து பார்த்தோம் அப்படின்னா வாரத்தின் முதல் நாள் வந்து மைனஸ் வந்து ஒரு 31 பாயிண்ட் மைனஸில் வந்து க்ளோசிங்கு. ஓப்பன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 35 பாயிண்ட் வந்து ப்ளஸில் தான் ஓப்பனு. பட் ஹை வந்து டுடே ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் டுடே ஹையு. அதாவது 23,412 வந்து டுடே ஹை. இன்றைக்கி டே லோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 23,227 வந்து பார்த்தோம் அப்படின்னா டே லோ. மார்க்கெட்டினுடைய க்ளோசிங் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 23,259 வந்து பார்த்தோம் அப்படின்னா டே க்ளோஸு. மைனஸ் வந்து ஒரு 31 பாயிண்ட் வந்து மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ஏன்னா மோடி அவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூணாவது முறையாக வந்து இந்தியாவுடைய பிரதமராக பதவி ஏற்றுக்கிட்டார். அவர் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதவி ஏற்றுக்கிட்டாங்க. பட் இன்னும் யார் யாருக்கு எந்தெந்த இலாக்கா அப்படிங்கிறது வந்து இன்னும் பார்த்திங்க அப்படின்னா அலாட்மெண்ட் பண்ணலை. அதனால் market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளக்சுவேஷன் வேரியபுளாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம market வந்து நிஃப்டி வந்து இன்றைக்கி மேலே ஆல் டைம் ஹை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே 23,411 தான் ஆல் டைம் ஹை. இப்போ நம்மளுடைய மார்க்கெட்டினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, buying levels and selling levels. இப்போ சப்போர்ட் ஒன்று, நம்ம சப்போர்ட் ஒன்று நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சப்போர்ட் ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது 23,200 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 23,120 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து டவுன் சைடுக்கான லெவல்ஸு. இப்போ மேலே அப் சைடு வந்து ரெசிஸ்டன்ஸ் நம்ம வந்து எடுப்போம். அந்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி டுடே ஹை 23,411 ஹையு, 420 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து 23,500 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்சைடுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு.
இப்போ டியூஸ்டே market வந்து ஓப்பன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி எந்த லெவல்ஸ்க்கு மேலே நம்ம பையிங் அண்ட் செல்லிங் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ market வந்து க்ளோசிங்கே வந்து 23,560, சாரி 23,260 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ market வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த க்ளோசிங் லெவலுக்கு கீழே இருக்குது. இந்த க்ளோசிங் லெவல் வந்து அதாவது 23,260 இந்த ரேஞ்சுக்கு கீழே இருந்தால் market வந்து திரும்ப ஃபர்தராக கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. market வந்து அப்சைடு எப்போ தான் போகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா 23,420 இந்த ரேஞ்சுக்கு மேலே, அதாவது லைஃப் டைம் ஹைன்னு சொல்லக்கூடிய இந்த லெவல்ஸுக்கு மேலே போனால் மட்டுமே நம்ம ஃபர்தராக அப்சைடு போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ணாத வரைக்கும் ரைஸ் அண்ட் செல் இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டினுடைய நிஃப்டியினுடைய லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான். அதனுடைய ப்ரீவியஸ் லைஃப் டைம் ஹையை வந்து 23,420க்கு மேலே போனால் மட்டுமே கோ டு லாங், அது வரைக்கும் ரைஸ் அண்ட் செல் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய லெவல்ஸ். இப்போ நம்ம அடுத்தது பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. பேங்க் நிஃப்டி இன்றைக்கி market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். ஹை வந்து எது வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 50,253 வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி டே ஹையு. அதனுடைய இயர் ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா 51,330 வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய இயர் ஹை. இப்போ பேங்க் நிஃப்டி ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனாலும் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து ஹை போயிருக்கு. அடுத்த கேண்டில் வந்து இங்கே தான் ஹைட்டு தான் போயிட்டு திரும்ப அங்கேருந்து market வந்து கீழே சடனாக செல்லிங் தான். திரும்ப செல்லிங் வந்த market அப்படியே ஒரு ஃப்ளாட்டாக அரைச்சி திரும்ப வந்து பார்த்திங்கன்னா க்ளோசிங்கில் வந்து நல்லா கீழே வந்திருக்கு. கீழே வந்துட்டு க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளாட் க்ளோசிங், அதாவது -22 பாயிண்ட் மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. 49,780 வந்து பார்த்தோம் அப்படின்னா க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ market வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த நாள் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும்? இப்போ சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இன்றைக்கி டுடே லோ வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம், இன்றைக்கி டுடே லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா 49,622 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இன்றைக்கி டுடே லோ. சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 49,400 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்த கீழே டவுன் சைட் சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 49,000 வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா டவுன் சைடுக்கான சப்போர்ட் லெவல்ஸ். இப்போ மேலே அப் சைடு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம எங்கே எடுத்துக்கலாம் அப்படின்னா 50,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இந்த 50,000 அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அதாவது 50,300 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பையிங் லெவல்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே 50,000க்கு மேலேயே இருக்குங்கிற பட்சத்தில் தான் market வந்து திரும்ப அப்சைட் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 50,000க்கு மேலே வந்து பேங்க் நிஃப்டியால் நின்று trade ஆக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ரைஸ் அண்ட் செல் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்க் நிஃப்டியும். market டை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற ட்ரெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரைஸ் அண்ட் செல், அதாவது 50,000 வந்து கிராஸ் பண்ணாத வரைக்கும் every rise to sell for bank Nifty. அந்த 50,000க்கு மேலே market இருக்குது, அதை உடைக்காமல் market அப்சைட்லேயே இருக்குது, 50,000 மேலே இருக்குங்கிற பட்சத்தில் கோ டு லாங் ஒன்லி. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியினுடைய லெவல்ஸ் தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.